Hello friends, welcome to 5 second GK. இந்த வீடியோவில் சிறந்த திருநங்கை விருது பற்றி தான் பார்க்க போகிறோம். ப்ரீவியஸ் வீடியோவில் கேட்ட கொஸ்டின்கான கரெக்ட் ஆன்சர் PS Raman. கரெக்டாக பதில் சொன்ன 5 செகண்ட் GK நண்பர்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். தமிழ்நாடு திருநங்கைகள் நலவாரியம் தோற்றுவிக்கப்பட்ட ஆண்டு? விடை 2008ஆம் ஆண்டு. திருநங்கைகளுக்கு சமூக மற்றும் பொருளாதார ஆதரவை வழங்கி அவர்களுக்கான நலத்திட்டங்களை செயல்படுத்திட 2008ஆம் ஆண்டு தமிழ்நாடு திருநங்கைகள் நலவாரியம் தோற்றுவிக்கப்பட்டது. தமிழ்நாடு திருநங்கைகள் நலவாரியத்தை தோற்றுவித்தவர் யார்? விடை கலைஞர் கருணாநிதி. 2008ஆம் ஆண்டு முத்தமிழறிஞர் கலைஞர் தமிழ்நாடு திருநங்கைகள் நலவாரியத்தை தோற்றுவித்தார். அந்நலவாரியத்தின் வாயிலாக அவர்களுக்கு உயர்கல்விக்கான உதவித்தொகை, தொழில் சார்ந்த திறன் மேம்பாட்டு பயிற்சி, சுயதொழில் புரிந்திட மானியம், ஆதரவற்ற திருநங்கைகளுக்கு மாதாந்திர ஓய்வூதிய தொகை போன்ற பல்வேறு திட்டங்கள் செயல்படுத்தப்பட்டு வருகிறது. திருநங்கைகள் தினம் கொண்டாடப்படும் நாள்? விடை ஏப்ரல் 15. கூற்று 1, இந்தியாவில் முதல் முறையாக திருநங்கைகள் நலவாரியத்தை தமிழ்நாடு அரசு அமைத்துள்ளது. கூற்று 2, தமிழக அரசின் சார்பில் 40 வயதிற்கு மேற்பட்ட ஆதரவற்ற திருநங்கைகளுக்கு ரூபாய் 1500 மாதாந்திர ஓய்வூதிய தொகை வழங்கப்படுகிறது. விடை கூற்று 1, 2 இரண்டும் சரி. தமிழக அரசின் சிறந்த திருநங்கை விருது எந்த ஆண்டிலிருந்து வழங்கப்படுகிறது? விடை 2021. தமிழக அரசின் சிறந்த திருநங்கை விருது எந்த துறையால் வழங்கப்படுகிறது? விடை சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை. திருநங்கைகளின் நலனுக்காக சிறப்பான முறையில் சேவை புரிந்து அவர்களுள் முன்மாதிரியாக திகழும் திருநங்கை ஒருவருக்கு சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை அமைச்சர் தலைமையில் அமைக்கப்பட்ட குழுவால் தேர்வு செய்யப்பட்டு சிறந்த திருநங்கை விருது ஆண்டுதோறும் தமிழக அரசால் வழங்கப்படுகிறது. தமிழ்நாடு அரசின் 2024ஆம் ஆண்டிற்கான சிறந்த திருநங்கை விருது யாருக்கு வழங்கப்பட்டது?
விடை சந்தியா தேவி. 2024ஆம் ஆண்டிற்கான சிறந்த திருநங்கை விருது பெற்ற சந்தியா தேவி எந்த மாவட்டத்தைச் சேர்ந்தவர்? விடை கன்னியாகுமரி. திருநங்கைகள் சமூகத்திற்கு முன்மாதிரியாக திகழ்ந்து திருநங்கைகளின் முன்னேற்றத்திற்காக வில்லிசையின் மூலம் விழிப்புணர்வு ஏற்படுத்தி சேவை புரிந்து வரும் கன்னியாகுமரி மாவட்டத்தைச் சேர்ந்த திருநங்கை சந்தியா தேவி அவர்களுக்கு 2024ஆம் ஆண்டிற்கான சிறந்த திருநங்கை விருது தமிழக அரசால் வழங்கப்பட்டது. தமிழக அரசின் சிறந்த திருநங்கை விருதுடன் வழங்கப்படும் காசோலையின் மதிப்பு எவ்வளவு? விடை ரூபாய் 1 லட்சம். மூன்றாம் பாலினத்தவர் என்ற பெயருக்கு மாற்றாக அவர்களின் சுயமரியாதையை காக்கும் வகையில் திருநங்கை என்ற பெயரினை அறிமுகப்படுத்தியவர்? விடை கலைஞர் கருணாநிதி. தமிழ்நாடு அரசின் 2021ஆம் ஆண்டிற்கான சிறந்த திருநங்கை விருது பெற்றவர் யார்? விடை கிரேஸ் பானு. தமிழக அரசின் சிறந்த திருநங்கை விருது 2021ஆம் ஆண்டு முதல் வழங்கப்பட்டு வருகிறது. 2021ஆம் ஆண்டிற்கான சிறந்த திருநங்கை விருது கிரேஸ் பானு, தூத்துக்குடி. 2022ஆம் ஆண்டிற்கான சிறந்த திருநங்கை விருது மர்லிமா முரளிதரன், விழுப்புரம். 2023ஆம் ஆண்டிற்கான சிறந்த திருநங்கை விருது பி ஐஸ்வர்யா, வேலூர். 2024ஆம் ஆண்டிற்கான சிறந்த திருநங்கை விருது சந்தியா தேவி, கன்னியாகுமரி. பத்மஸ்ரீ விருது பெற்ற முதல் இந்திய திருநங்கை யார்? விடை நர்த்தகி நடராஜ். திருநங்கைகளுள் முதன் முதலில் கடவுச்சீட்டு, தேசிய விருது, மதிப்புறு முனைவர் பட்டம் பெற்றவர் போன்ற பல்வேறு சாதனைகளுக்கு சொந்தக்காரர் நர்த்தகி நடராஜ். நாட்டிலேயே முதல் முறையாக லோக் அதாலத் நீதிபதி பதவிக்கு நியமிக்கப்பட்ட திருநங்கை யார்? விடை ஜோயிதா மோண்டல், மேற்கு வங்கத்தைச் சேர்ந்தவர். இந்தியாவின் முதல் திருநங்கை காவல் உதவி ஆய்வாளர் யார்?
விடை பிரித்திகா யாசினி. இந்தியாவின் முதல் திருநங்கை வழக்கறிஞர் தமிழ்நாட்டைச் சேர்ந்தவர். அவரின் பெயர்? விடை சத்யஸ்ரீ சர்மிளா. நண்பர்களுக்கான கேள்வி: தமிழ்நாடு அரசின் சார்பில் திருநங்கைகள் தினம் எந்த நாளில் கொண்டாடப்படுகிறது? ஆன்சரை கமெண்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கு ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.